வளம் பெறும் பாதை அன்பு சொந்தங்களுக்காக மீண்டும் உங்களோடு நான் பேசுகிறேன். அன்பு சொந்தங்களே, இன்றைய பதிவிலே எல்லோரும் வளமான வாழ்வு பெறுவதற்கு உண்டான ஒரு ஸ்தலத்தை பற்றி உங்களிடத்திலே பேசப் போகிறேன். அன்பு சொந்தங்களே, எல்லோருக்கும் பணம் என்பது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. உண்மைதானே? பணம் என்பது எல்லோருக்கும் பெரும் சவாலாக இருக்கிறது. தொழில் பண்ணுறோம், கூலி வேலைக்கு போகிறோம், அரசு உத்தியோகத்தில் இருக்கிறோம், இப்படி பல வகையிலே நம் பணம் சம்பாதிக்க வேண்டிய மனிதர்கள். பணம் அப்படிங்கிற ஒரு கருவி இல்லைன்னா நம்முடைய இயக்கமே ஸ்தம்பிச்சு போயிடும். பணம் இருந்தால்தான் எதை வேண்டுமானாலும் நாம் செய்ய முடியும். பணம் நம்முடைய தேவைக்கு மிகுதியாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு காலகட்டம் இது. எப்படின்னா, நம்முடைய வருமானம் 1000 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு நாளைக்கு பர் டே. அந்த 1000 ரூபாய்க்கு மேலே தான் நம்முடைய செலவினங்கள் இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரங்கள். அப்ப செல்வம், பணம் என்கின்ற ஒரு பகுதி நமக்கு அதிகமாக தேவைப்படுது. நான் இங்கே ஒரு விஷயத்தை முதலாவது குறிப்பிடுகிறது எதற்காக என்றால், இந்த பண தேவையில தான் போராட்டமே இருக்கு. நல்லா சம்பாதிக்கிறோம், நல்லா உழைக்கிறோம், ஆனால் அந்த பணத்தை சேமித்து வைக்க முடியலை. ஏதோ ஒரு செலவு வந்துடுது, வீண் செலவுகள் நிறைய ஆயிடுது. எப்படின்னா மருத்துவமனை செலவு அடுக்கிக்கிட்டே போகலாம், அது பட்டியலிட வேண்டாம். அதாவது நம்முடைய செலவும் நம்முடைய வருவாயும் சம விகிதத்தில் இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஓரளவுக்கு நம்ம குடும்பம் பண்ண முடியும். உண்மைதானே? அதே போல இந்த பணம் என்பது ஒரு செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய வேண்டுதலும் பிரயாசமும் நம்முடைய உழைப்பினுடைய நோக்கம் எல்லாமே. நம்ம வந்து நல்லா எல்லாத்தையும் நிறைவாக இருக்கணும், நம்ம வீட்டில் எல்லாம் நிறைஞ்சிருக்கணும், சர்வ கலாட்சம் புரிஞ்சிருக்கணும். இப்படி அந்த சர்வ கலாட்சம் பொருந்தி இருக்கிறதுக்கு என்ன செய்யறதுன்னா ரொம்ப தடுமாறிட்டு இருக்கிறோம். சரி, இப்போ இந்த செல்வங்கள், பணம், பொருளாதார முன்னேற்றம் இதற்கெல்லாம் தடையாக ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா? ஏதோ ஒன்று இருக்குது.
ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு கிரக பரிகாரங்களை செய்துக்கிட்டு ஒரு சாரா தெரியிறோம். இன்னொரு பக்கம் இது என்னன்னே தெரியாம, என்னடா நான் இவ்வளவு தூரம் உழைக்கிறேன், இவ்வளவு கஷ்டப்படுறேன், என் வீட்டுல 10 ரூபாய் தங்க மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு பெரிய வேதனைக்குரிய அல்லது சங்கடத்துக்குரிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு. இப்போ நான் இங்கே குறிப்பிட போற ஒரு விஷயம் என்னன்னா, இது எல்லாம் நம்மளுடைய அந்த என்ன சொல்றது, அந்த பொருளாதார முன்னேற்றத்திற்கும் செல்வ செழிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? சில பேரை பார்க்குறீங்களா? பார்ப்போம், நிறைய நகை போட்டிருப்பாங்க, நல்லா செல்வந்தரா இருப்பாங்க, பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ இதெல்லாம் நம்மளுடைய மனதில் ஓடுகிற பொழுது அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது என்பதை மட்டும் புரிஞ்சுக்கணும். நம்முடைய செல்வ செழிப்பு, நம்முடைய உழைப்பு எல்லாம் குறைவா இருக்கிறதுக்கு காரணம் ஏதோ ஒன்று இருக்கு. அது எதுவானாலும் இருந்துட்டு போகுது. உங்க எல்லாருக்கும் ஒரு அற்புதமான வழியை நான் சொல்லித்தாரேன். என் அன்பு நேயர்களுக்காக, என் அன்பு சொந்தக்காரர்களுக்காக இதை சொல்லித்தாரேன். விநாயக பெருமான் வழிபாடு. விநாயக பெருமானை வழிபடுகிற பொழுது எல்லாவற்றிலும் வெற்றி. வெற்றினா எப்படி? நம்ம எதை செய்கிறோமோ அதுல வெற்றி வேணும். அந்த வெற்றியில தான் நம்மளோட சந்தோஷமான வாழ்வு அமைந்திருக்கிறது. உதாரணத்திற்கு ஒரு வியாபாரம் பண்றோம், ஒரு மளிகை கடை வச்சிருக்கோம், அல்ல ஏதோ ஒரு வியாபாரம் பண்றோம். அந்த வியாபாரம் இன்னைக்கு நம்ம 500 ரூபா கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல 1000 ரூபா கிடைச்சுன்னா எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், சொல்ல புரியுங்களா? ஒரு கம்பெனி வச்சிருக்கிறோம், 1000 ரூபா நமக்கு அதுலேருந்து வருமானம் வரணும் அப்படின்னா 2000 ரூபா வருமானம் வந்தால் நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறோம், அது நிர்ணயமான சம்பளம். ஆனாலும் விரைய செலவுகள் வரக்கூடாது. மனைவிக்கு ஆஸ்பத்திரிக்கு, பிள்ளைக்கு, அப்படி நிறைய செலவினங்கள் வரும். அப்ப இது எல்லாவற்றிற்கும் ஒரு அடிப்படையான காரணம் இருக்கும். நீங்க ஜோதிடத்தை நம்புங்க, நம்பாம போங்க. விதியை நம்புங்க, நம்பாம போங்க. அது உங்களுடைய சுதந்திரம். அது யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. இதை நம்பி இந்த வழியில தான் போங்க அப்படிங்கலாம் சொல்ல முடியாது. ஆனா விநாயக பெருமான் என்று சொல்லக்கூடிய அந்த விக்ன விநாயகரை வணங்குகிற பொழுது, அந்த ஐந்து கரத்தவனை வணங்குகிற பொழுது, அந்த யானை முகத்தனை வணங்குகிற பொழுது எல்லா மனிதருக்கும் வெற்றி கிடைக்கும். நான் சொல்லுகிற விஷயம் அதுதான். எல்லா மனிதருக்கும் வெற்றி கிடைக்கும். உங்க வாழ்க்கையிலே செல்வ செழிப்பு என்கின்ற ஒரு பகுதியை நிச்சயமாக அடையலாம். அதெல்லாம் எந்த சந்தேகம் பட வேண்டாம்.
விநாயகப் பெருமானுடைய வழிபாடிலே விநாயகரை நீங்கள் எந்த அளவுக்கு மனதுருகி வேண்டி அவரிடத்தில் நேற்று சொன்னது மாதிரி தான் ஒப்புவிக்க வேண்டும், தன் குறைகளை ஒப்புவித்து பின் வரவு கேட்க வேண்டும். முந்தைய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியும், பார்த்துக்கோங்க. என்னுடைய முந்தைய வீடியோ விநாயகரை ஏன் வணங்க வேண்டும், எப்படி வணங்க வேண்டும்ங்கிற ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஒரு முறை கேட்டுக்கோங்க. கேட்டவர்களுக்கு இது தொடர்ந்துக்கோங்க. அந்த விநாயகர் பெருமானிடத்திலே நாம் சரணாகதி அடைந்து அவரிடத்தில் நாம் வேண்டுகிற பொழுது எல்லாவற்றையும் வெற்றியை தரக்கூடிய மிகப்பெரிய சக்தி அவரிடத்தில் இருக்கிறது. அந்த வகையிலே காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டியை நான் இங்கே முன்வைக்கிறேன். கற்பக விநாயகர் இருக்கார் இல்லையா, இவர் தன்னிடத்தில் வரக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் அத்துணை உள்ளங்களுக்கும் அத்துணை பக்தர்களுக்கும் ஒரு செழிப்பான வாழ்க்கையை கொடுப்பதிலே அவர் சந்தோஷப்படுகிறார். அவர் சந்தோஷப்படுகிறார். அந்த விநாயகரை பற்றி நிறைய சொல்லலாம். நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதே யூடியூப் மாதிரி பதிவுல நிறைய சொல்லியிருப்பாங்க. நான் சொல்ல போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விநாயகரிடத்தில் நாம் எப்படி வரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது செல்வத்தை எப்படி வாங்கி. பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர், முதலாவது விநாயகர் பெருமானுடைய வழிபாடே மிகச்சிறந்தது. அந்த மிகச்சிறந்த அந்த விநாயகர் பெருமானுடைய வழிபாடிலே பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் என்று சொல்லக்கூடிய அந்த கற்பக விருட்சகம் போல் 16 செல்வங்களை நமக்கு அருளக்கூடிய ஒரு சக்தி படைத்தவரும் அருளாற்றல் அருள் கொண்டவருமான அந்த கணேசரை நாம் வணங்குகிற பொழுது நம்முடைய தேவைகள் மாத்திரமல்ல, நம்ம குடும்பத்திலே எல்லா வறுமைகளும் நீங்கி சந்தோஷமான ஒரு வாழ்வுக்கு போகலாம். பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த விநாயகர் பெருமான் தன்னிடத்திலே வரக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் வெற்றியை தரக்கூடியவராக இருக்கிறார். நவ கிரகங்கள் தோஷம் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. எத்தனையோ கிரகத்தினால் நமக்கு ஆகாத பரிகாரங்களெல்லாம் நம்ம செய்திருப்போம், அதெல்லாம் ஒன்றும் வெற்றி இருக்காது. ஆனாலும் எந்த விதமான தோஷம் இருந்தாலும் சரி, கிரக பாதிப்பு இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. கற்பக விநாயகர்கிட்ட போய் நம்ம மண்டியிடுகிற பொழுது அவர் எல்லாவற்றையும் தருவார். இது நிஜப்தமான உண்மை. கற்பக விநாயகரிடத்திலே போய் பிள்ளையார்பட்டியில போய் அவர்கிட்ட போய், அப்பா உன்னை நம்பி வந்திருக்கிறேன், உங்களை நம்பி வந்திருக்கிறேன், உம்முடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன், என் குடும்பத்தை எல்லாவற்றையும் உன்னிடத்தில் தருகிறேன், முற்றிலுமாக ஒப்புக் கொடுக்கிறேன், பொறுப்படுத்துக்கப்பா சாமி, கடன் பொழுது ஆயிருச்சு, அதுல இருந்து என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு குறைகள் எல்லாம் சொல்லி நீங்க வேண்டுதல் செய்கிற பொழுது ஒன்று கூட குறைபடாதபடி தருவார். அதுல ஒண்ணு கூட நீ கேட்டதுல ஒண்ணு கூட அவருக்கு சரி இவ்வளவு கொடுத்துன்னு வச்சுக்கிட்டான், அவனுக்கு இவ்வளவு போதும், அவளுக்கு அது போதும், சரி நம்ம இதை வச்சுக்கோ அப்படின்லாம் கேட்க மாட்டார். நிறையா உங்களுக்கு நீங்க 10 மடங்கு கேட்டால் 100 மடங்காக செய்யக்கூடிய கருணை கடல் கற்பக விநாயக பெருமான் பிள்ளையார்பட்டியில் இருக்கிறார்.
இந்த விநாயகரிடத்திலே நம் முழுமையான வரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற பட்சத்திலே நாம் சில விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அது என்ன விதிமுறைகள்? விநாயகரிடத்திலே செல்கிற பொழுது அமைதியாக செல்ல வேண்டும். இந்த மனதில் நீங்க பேசுகிறது விக்ன விநாயகருக்கு அங்கே அப்படியே எதிரொலிக்கும். அவர் கவனிப்பார். அந்த ஆலயத்துக்குள்ள நீங்க போய் பிள்ளையார்பட்டியில் இறங்கிட்டீங்கன்னாலே உங்களை அவர் பார்க்க ஆரம்பிக்கிறார். நீங்க என்ன பண்ணுங்க, அமைதியாயிருங்க. உங்களோட குறைகளை சொல்ல ஆரம்பிச்சிருங்க. நீங்க செய்த குறைகளையும் முதல்ல சொல்லிருங்க. நீங்க செய்த குறை முதல் வீடியோல சொன்ன மாதிரி செய்த குறைகளை சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு நடக்கிற பொழுது நீங்க கார்ல போனாலும் சரி, நீங்க காலடி வைக்கையிலேயே அவரிடத்தில் வேண்டுதல் செய்ய ஆரம்பித்து விடுங்கள். உங்க மகனோட போகலாம், கணவரோட போகலாம், மனைவியோடு போகலாம், சுற்றங்களோட போகலாம், எல்லாத்தையும் இங்க போனவங்க எல்லாரும் தனித்தனி அப்படியே பிரிஞ்சிருங்க. பிரிஞ்சிருன்னா என்ன சொல்றது, ஒரு சுற்றுலா வந்த மாதிரி நான் பார்க்குறேன். இங்க நிறைய பேர் சுற்றுலா வந்த மாதிரி வர்றாங்க. நான் கடைசா பிள்ளையார்பட்டிக்கு ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி போற பொழுது நான் என்னால் சாமி கும்பிட முடியல. 2 வாலிப சகோதரிகள், அடா அடா என்ன ஒரு ஆர்குமெண்ட் அவங்களுக்குள்ள. அப்படியெல்லாம் செய்யாதீங்க, செய்யக்கூடாது. தெய்வீக தளத்தில் போன பொழுது அப்படி செய்யக்கூடாது. அதனால எல்லாரும் அன்பா வேண்டிக்கிறேன், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரிடத்திலே எல்லா செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரிடத்திலே எல்லா செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அங்கே இருக்கக்கூடிய ஈஸ்வரனும் சரி, அங்கே இருக்கக்கூடிய அம்பிகையும் சரி, எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய தலவிருட்சமாகிய மருத மரம், அந்த இடத்துல நின்று நீங்க என்னெல்லாம் கேட்குறீங்களோ, எதையெல்லாம் நீங்க வேண்டிக் கொள்கிறீர்களோ அவையெல்லாம் கிடைக்கும். அமைதியாக வேண்டுங்கள். அந்த இடத்துல போய் விளக்கேற்றுங்கள், அர்ச்சனை செய்யுங்கள், அவருக்கு பிடித்த எல்லாவற்றையும் செய்யுங்கள், நீங்கள் நடக்கக்கூடிய கட்டளையில் கலந்துக்கங்க. இப்படி எல்லாவற்றையும் செய்தாலும் அமர்ந்து, ஒரு இடத்தில் அமர்ந்து, யாராலும் நமக்கும் தொந்தரவு வரக்கூடாது, நம்மளால அடுத்தவங்களுக்கும் தொந்தரவு வரக்கூடாது அப்படிங்கிற நிலையிலிருந்து அப்பாவிடத்தில் அப்படியே உட்கார்ந்து அந்த வரத்தை வாங்கிக்கிட்டு அதை விட்டு வெளியில வாங்க. சில பேர் பாருங்க, அங்கேருந்து வருவாங்க, நம்மளை இடிச்சு தள்ளிக்கிட்டு ஒண்ணு பாப்பா பாப்பா அப்படின்னு விரட்டிட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களுடைய பட்சம். உங்களுக்கு செல்வம் 16 செல்வங்களும் 100க்கு 100 வேண்டும் என்றால் அவரிடத்திலே போய் அமர்ந்திருந்து மனதார வேண்டி எல்லாவற்றை வரங்களை பெற்ற பிறகு எந்திரிச்சுங்கிடுவாங்க. சொல்ற புரியுதா? அதே போல வீட்டுல நீங்க விநாயகர் படம் வச்சிருப்பீங்க, எந்த கற்பக விநாயகர் படம் வச்சிருப்பீங்க, இல்லை எந்த விநாயகர் படம் வச்சிருந்தாலும் சரி, உங்க வீட்டுல விளக்கேற்றுகிற பொழுது இந்த விநாயகர் படத்திற்கு பக்கத்திலே அந்த விளக்கேற்றும் இடத்திலே இந்த விநாயகர் படம் இருக்க வேண்டும். எப்பொழுதும் நீங்க எங்கே வச்சிருந்தாலும் சரி, பூஜை அறையில அதை கொஞ்சம் மாத்திக்கங்க. அந்த விளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ நீங்க விளக்கேற்றுகிற இடத்தில் ஒரு விநாயகருடைய படம் இருக்க வேண்டும்.
ஒரு உங்களுடைய குலதெய்வ படமும் இருக்கணும். அது இன்னொரு பகுதியில் உங்களுக்கு சொல்லித்தரேன். விநாயகருடைய படத்திற்கு கீழாக முன்பாக அந்த விளக்கை ஏற்று. பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு கற்பக விநாயகர் போட்டு ஒரு படத்தை, அவருடைய உருவம் படைத்த ஒரு படத்தை வாங்கிட்டு வந்து வைங்க வீட்டில், பூஜை அறையில தினந்தோறும் விளக்கேற்றுகிற பொழுது அவருக்கு முன்பாக விளக்கேற்றுங்கள். அவரிடத்தில் கரமேந்தி நின்னுங்க. நிச்சயமா என்ன செய்வாரு? இல்லைன்னு சொல்லவே மாட்டார், கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு வேலைக்கு போறீங்க, காலையிலேருந்து ஆஃபீஸ்க்கு போறீங்க, காலையிலேருந்து ஒரு கடைக்கு வேலைக்கு போறீங்க, காலையிலேருந்து ஒரு தோட்டத்துக்கு வேலைக்கு போறீங்க, அல்லது உங்கள் கடையை திறக்க போறீங்க, அல்லது உங்கள் நிறுவனத்தை துவக்க போறீங்க, அல்லது ஒரு பேருந்து இயக்கிறதுக்கு அவர் டிரைவரா போறீங்க. முதல்ல விநாயகர் பெருமானை வணங்கி விட்டு, அப்பா என்று வணங்கி விட்டு உங்களுடைய தேவைகளெல்லாம் அவர்கிட்ட சொல்லிடுங்க. அன்றைக்கு என்ன தேவையோ அதை அவர்கிட்ட சொல்லிடுங்க. இப்படி ஒரு வழக்க முறையை நீங்க வச்சிருந்தீங்கன்னா அந்த விநாயகர் பெருமான், அந்த கற்பக விநாயகர் கற்பக விருட்சகம் போல. அந்த கற்பக விருட்சம்னா என்ன? என்றைக்குமே அது மழை இருந்தாலும் எல்லாவற்றும் துளிர் விட்டிருக்க கூடியதான் கற்பக விருட்சகம். அந்த விருட்சமாக உங்களை எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு என்ன நடந்தாலும் உங்களுடைய பொருளாதாரம் சரி, உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் நோய் நொடிகள் எல்லாம் தீர்ந்து ஆரோக்கியமான வாழ்வை வாழ வேண்டும் என்கின்ற அந்த பிரதிஷ்டையை அவர் செய்வார், தருவார். காலையில் எழுந்திரிச்சு விநாயகர் பெருமானை வணங்கிட்டு போங்க. அந்த விநாயகரிடத்துல எல்லாம் கிடைக்கும். கற்பக விநாயகரிடத்துல இல்லாத ஒண்ணுமே கிடையாது. அன்பு சொந்தங்களே, என் அன்பு நேயர்களே, உங்களுக்காக இந்த பதிவை நான் சொல்றேன். பிள்ளையார்பட்டிக்கு ஒரு தரம் போயிட்டு வாங்க, குடும்பத்தோடு போங்க. அங்கே அந்த குளத்துல தண்ணீர் முன்னாடியெல்லாம் போய் குளிக்கலாம் அல்லது கால்கள் இப்போ அடைச்சிட்டாங்கன்னா போகிறவங்க எல்லாரும் சுத்தம் பண்ணுறதுல போட்டு என்ன பண்ண அசுத்தப்படுத்திடுறாங்க. அதனால அங்கே போய் இருக்கிற பைப்பில் நேர்கள் தங்களை கால் கழுவுங்க. அந்த மண்ணில் மதிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு பெரிய பாக்கியம். அதனால அங்கே போயிட்டு அவரிடத்துல அமர்ந்திருந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து அமர்ந்திருந்து, இல்லை அமர்ந்திருந்து எப்படி வேணாலும் செஞ்சுக்கோங்க. ஒரு கேள்வி கேட்கும், அங்கே சாமியை சுற்றிட்டு வந்து உட்காரதா, இல்லை உட்கார்ந்துட்டு போய் சாமியை கும்பிட்றதா, அது உங்களுடைய மனதை பொறுத்து. எதுவும் சுவாமிகள் தரிசனத்துல எதுவும் விதிவிலக்கு இல்லை. அது 1000 பேர் 1000 சொல்லலாம். என்னுடைய அனுபவத்தில் இறைவனை வணங்குவதிலே இறைவனுக்கும் நமக்கும் உண்ட உறவு மட்டும்தான் அங்கே முக்கியமே தவிர, அங்கே இருக்கக்கூடிய மூல கிரகத்திலே கற்ப கிரகத்திலே இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கும் நமக்கும் உள்ள அந்த இடைப்பட்ட உறவு இருக்கு பாருங்க, அது அன்பா அமைஞ்சிருக்கணும், அவ்வளவுதாங்க. அவர் அதான் பிள்ளையார் பிள்ளை வடக்கு பார்த்தவரா, வலம்புரி விநாயகரா, கையில லிங்கத்தை வச்சிருப்பார். மற்ற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மோதகம் வச்சிருப்பாங்க. இங்க இந்த பிள்ளையார்பட்டில பார்த்தீங்கன்னா லிங்கத்தை சிவனை வைத்திருப்பார். அங்கே இருக்கக்கூடிய மதீஸ்வரராக இருக்கட்டும், பசுபதீஸ்வரராக இருக்கட்டும், வளர்மலர் மங்கையாக இருக்கட்டும், சிவகாமி அம்மையாக இருக்கட்டும், எல்லாம் இவர் அருள்கிற, இவர் யாருக்கெல்லாம் அருள்கிறாரோ அவை எல்லா அவர்களும் மறுபடியும் ஆசீர்வதிப்பார்கள். இப்போ புரியுறதா? பிள்ளையார்பட்டி போனா ஏன் செல்வம் இருக்குன்னா, இந்த விநாயகர், கற்பக விநாயகர், கற்பக கணபதி, அந்த கற்பக களிர், அந்த ஐந்து கரத்தவன், யானை முகத்தவன், நம்பி வந்தவரை ஒருபோதும் கைவிடாத கருணை கடல் யாரையெல்லாம் ஆசீர்வதிக்கிறதோ கொடுக்கிறதோ அதை அங்கே இருக்கிற ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் மறுபடியும் ஆசீர்வதிப்பார்கள். ரெட்டிப்பான நன்மை, ரெட்டிப்பான லாபம், ஒரு முத்தாய்ப்பான ஒரு அது எப்படி சொல்றது, ஒரு செல்வ செழிப்பை அங்கேருந்து நம்ம பெற்றுட்டு வரலாம். அதில் நீங்கள் செய்ய வேண்டியது அப்பாவிடத்தில் மனதுருகி வேண்டணும், உங்கள் குறைகளை சொல்லணும். நீங்கள் என்ன குறைகள் சொல்லி சொல்லி பாவ மன்னிப்பு எடுத்துக்கோங்க, அல்ல அது மன்னிச்சு சொல்லி அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. முதலாவது அதை செய்திருங்க. ஆலயத்துக்குள்ள மண்ணுக்குள்ள இறங்கின உடனே அப்பா நான் இதெல்லாம் செய்துட்டேன், இப்படிலாம் பண்ணிட்டேன், இப்படியெல்லாம் பேசிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க. முன்னைய வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், அவசியம் பாருங்க. கேட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு தேவைகளெல்லாம் இருந்து வாங்கிக்கிட்டு வெளியே வாங்க. அவர் கொடுத்துருவார், யாருக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டார். அதே மாதிரி வீட்டில் வந்து விநாயகர் பெருமானை அவசியம் தினந்தோறும் வணங்குங்க. அவருக்கு விளக்கு போடுங்க, அவருக்கு உங்களால் முடிந்த மலர்களை சாத்துங்க. நைவேத்தியம் சில வீட்டுல பூஜை அறையில் நைவேத்தியம்லாம் பண்ணி வழிபாடு செய்கிறவங்களாம் ரொம்ப இருக்கிறாங்க. அதே போல் இந்த விநாயகர்னாலே விநாயகர் மூலமாக நிறைய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் எல்லாரும் என்ன செய்யணும், அவருடைய வழிபாடுகளை கடைபிடிக்க வேண்டும். அன்பு சொந்தங்களே, இந்த விநாயகர் பற்றி நான் பேசுகிற பொழுது இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன். விநாயகப் பெருமான் முதலாவதாக எல்லா தெய்வங்களை காட்டிலும் முதலாவதாக ஒரு மனிதனை செல்வந்தனாகவோ வெற்றி பெற்றவனாகவோ ஆக்குவதிலே முதன்மை பெற்றவர் விநாயகப் பெருமான் தான். அதான் முழு முதற்கடவுள். அவரிடத்திலே நீங்க வந்து எல்லாவற்றையும் சொல்லிட்டு நீங்க வாங்கிட்டீங்கன்னா முதலாவது தருவதிலே முதன்மையானவர். அதனால அன்புக்குரியவர்களே, கற்பக விநாயகரை வழிபட்டு எல்லா குடும்பங்களிலும் செழிப்பும் வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த பரம்பொருளை வணங்கி அந்த பரமேஸ்வரனுடைய பாதம் தொட்டு, அந்த பரமேஸ்வரனுடைய பாதம் தொட்டு முழுமுதற் கடவுளான விக்னவேச விநாயகப் பெருமானுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாரும் கிடைக்க வேண்டும் என்று வணங்கி வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன். ஓம் நம சிவாய.